இயேசு கிறிஸ்துவின் விளையரம் பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை நம்மளை சந்திப்பதில் மகிழ்ச்சி இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும் ஆண்டவர் நமக்கு தருகிற நன்மை ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிற நாட்களாய் மாறட்டும் கத்தர் மாற்றுவாங்க நானே கஷ்டப்பட்டவன் இன்னும் நீங்கள் மற்றவர்கள் கொடுக்குறவங்களா மாறுவீங்க வேணா பாருங்க நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க வாசிக்க கேட்கலாம் ஒன்று பேர் நான்கு பத்து அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கர காரணம் போல பகிர்ந்து கொடுக்கிற நல்ல உக்கர காரண காரணம் அப்படின்னா வேலைக்காரனை போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் ஹெல்ப் ஒன் அனதர் ஹெல்ப் ஒன் அனதர் ஒருவருக்கொரு உதவி செய்யுங்கள் மனித இனத்தை ஆட்சி பண்ணுகிற ஒரு ஆராய்ச்சியாளர் ஆப்பிரிக்கா பழங்குடிக்கு போயிருந்தார் நம்ம பழங்குடி சிறுவர்களுக்கு ஒரு போட்டி வைத்தார் ஒரு மரத்து மூட்டில் நிறைய திகங்களை வைத்தார் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு பாட்டியிருந்தார் அவர் கோ சொல்வாரு யார் முந்திபி எடுக்கிறீங்களோ அவங்க சாப்பிடலாம் அவங்க அதிருப்தி அடையலாம் இஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார் ஆனால் அவருக்கே ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது அவர் சொன்னார் கோ எத்தனை இருந்தா அத்தனை பிள்ளைகளும் கையை பிடிச்சி உஃபுண்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அவருக்கு புரியலை ஆப்பிரிக்க பாசையில உஃபுண்டு என்னன்னு கேட்டாங்க எல்லாரும் ஒரே நேரத்தில் போய் மரத்தை தொட்டாங்க எல்லாரும் எடுத்து மொத்தமாக பங்கு வச்சாங்க அவருடைய கண்களில் கண்ணீர் வடிந்தது வறுமையில் வாடி இருந்த சிறு பிள்ளைகள் ஒவ்வொன்று எங்கள் வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா ஐ ஆம் பிகாஸ் வி ஆர் நான் ஆனால் நாங்கள் எல்லோரும் எவ்வளவு நல்ல சம்பவம் பாருங்க ஒவ்வொன்றுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அதுதான் ஐ ஆம் பிகாஸ் வி ஆர் நான் ஆனால் நாங்கள் எல்லாரும் ஆமாம் இவ்வளோ நல்ல வார்த்தை பாருங்களேன் எந்த நன்மை தந்தாலும் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் விசுவாசிகள் கண்ட இலகத்தாரே பகிர்ந்து கொடுக்குறவங்களாம் மாறுங்க மற்றவங்களுக்கு கொடுங்க கொடுங்களை பொழுது கொடுக்கப்படும் யோசிக்க சொன்னார் அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் மாறுவீங்க அது நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் சிலருக்கு பிரயோஜனம் உங்களுக்கு தேவை இல்லை நிறைய பேருக்கு தேவைப்படும் உங்களுக்கு வேண்டாம் அது நிறைய பேருக்கு வேணும் என் வாழ்க்கையை நான் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் அந்த பாதையில் நான் கடந்து வந்தவன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ஆசீர்வாதமாக இருக்கிறேன் ஹால நீங்கள் அப்படிப்பட்டவர்களை மாறுங்கள் நாளை உங்களை சந்திக்கிறேன் அது ஒரு ஆண்டு இருக்கிறது எங்களை தாங்குவதாக ஜபிக்கிறோம் பரலோகத்துக்காகவே பிரசுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பகிர்ந்து கொடுக்குற நல்லவர்களாக எங்களை மாற்றம் கிருபிக்க கொடுக்குறோம் இயேசு நாமத்தில் ஜெபங்களை இதாகவே ஆமே ஆமே காட் பிளஸ் யூ ஹாவ் அ நைஸ் டே